நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், நான் அடிக்கடி தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்றேன், உன்னுடைய வாழ்க்கையில சில நேரத்திலே இடர்கள் வருவது, இடர்கள் வராமல் இருப்பது கூடாத காரியம். அப்படின்னா சில தப்பு நடக்காம இருக்கிறதுன்றது வந்து அது கூடாத காரியம். இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்கள், மனிதர்களாய் பிறக்கிறவர்கள் சில நேரத்திலே தவறி விடுகிறார்கள். ஆனா நம்ம தவறு செய்தோற்றோன்ற அந்த வருத்தம் நம்மளை விட்டு என்னைக்கு போகுதோ அன்னையிலிருந்து கண்டிப்பா நம்மளை தூக்கி எடுக்கவே முடியாது. சிலர் அவ்வளவு தவறு பண்ணிட்டு, அத்தனை தப்பு மேல தப்பு பண்ணிட்டு, நான் என்ன பண்ணினேன், நான் என்ன செஞ்சேன், அதை நிறைய பேர் நிரூபிப்பாங்க. நீங்க இப்படி பண்ணதுனால தான் நான் இப்படி பண்ணேன், நீங்க கோவப்பட்டீங்க நான் கோவப்பட்டேன், நீங்க திட்டுனீங்க நான் திட்டுனேன். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களை எப்ப தூக்கி எடுப்பார் அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள என்ன வேணும் அப்படின்னு சொன்னா அந்த வருத்தம். நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவர் மறுபடியும் இவருடைய வருத்தத்தை பார்த்து மனதுருகி அவர் மீண்டும் கட்டுகிறதற்கு முதல் காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் அவர்கள் ஆண்டவரே தேடினார்கள். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை மறுபடியும் கர்த்தர் கட்டுவார். மறுபடியும் ஆண்டவர் உங்களை மன்னிப்பார். ஆண்டவர் மறுபடியும் பழைய மகிமையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எப்ப தெரியுமா? ஆண்டவர் கோபத்துல ஆண்டவர் நம்மளை திட்டுனா கூட, ஆண்டவரே நாங்கள் வேறு யாரிடத்தில் போவோம், வேறு யாரிடத்தில் போவோம், எங்களை மறுபடியும் கட்டுகிறவர் நீர் ஒருவர், எங்களை மறுபடியும் மன்னிக்கிறவர் நீர் ஒருவர். இந்த ஒரு விசை மாத்திரம் எங்களுக்கு எங்களுக்கு உதவும். நாங்கள் அந்நிய தேவர்களை விட்டு விடுகிறோம், நாங்கள் பாவத்தை விட்டு விடுகிறோம், அசுத்தத்தை விட்டு விடுகிறோம் என்று நீங்க ஆண்டவரை தேடுவீர்களே ஆனால் கர்த்தர் மறுபடியும் கட்டுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? தேவன் உங்க வாழ்க்கையை கட்டணும்னு நினைக்கிறீங்களா ஆண்டவருடைய பிள்ளையை? மறுபடியும் ஆண்டவர் உங்களை உயர்த்தணும்னு நினைக்கிறீங்களா ஆண்டவருடைய பிள்ளைகளை? இது கர்த்தருடைய கோபம் தான் பாஸ்டர் நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம். ஆண்டவர் என்னை தண்டிக்கிறாருன்னு எனக்கு நல்லா தெரியுது பாஸ்டர். நான் ஒரு நாள் எவ்வளவு நல்லா இருந்தேன், ஆனா இன்னைக்கு எனக்கு தெரியுது நான் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, நான் ஆண்டவரை முன்னாடி வைக்கல, நான் வந்து பேருக்காக தான் பைபிளை தூக்கிட்டு வந்தேன், நான் பேருக்காக தான் திருச்சபைக்கு போனேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவருக்காக செய்கிறது, ஆண்டவருக்காக கொடுக்கிறது, ஆலயத்திற்கு போது அதை வச்சு அல்ல. எப்படி ஆண்டவர் விரும்புறார் அப்படின்னா, ஆண்டவருக்கு முன்பாக நீதியாய் வாழாத பட்சத்திலே சிலது நம்மை விட்டு எடுக்கப்படுகிறது. ஆனா ஆண்டவர் மீண்டும் கட்டுவார். ஆண்டவர் மீண்டும் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எப்ப அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு நான் மனம் திரும்பி உங்களிடத்துல நான் திரும்பவும் நான் வருவேன். ஹல்லேலூயா. திரும்பவும் நான் வருவேன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், நான் மறுபடியும் இடத்துல வருவேன். எல்லாரும் சொல்லுங்க, நான் மறுபடியும் உங்களிடத்துல வருவேன். ஆமென். எங்களை எங்களை வழி நடத்தின ஆண்டவரே, நாங்கள் வழி பின்பற்றி போன ஆண்டவர், உங்களை விட்டு நாங்கள் வழி மாறி போன எல்லா பாதைகளை விட்டு, எல்லா விக்கிரகங்களையும் விட்டு நாங்க மனம் திரும்பி உங்களிடத்துல வருகிறோம். இப்ப ஜெபம் பண்றவங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகள் அந்த பொல்லாத வழியை விட்டு வந்தா கர்த்தர் அவர்களுக்கு இரக்கம் செய்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆமென். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரெண்டு விதமாய் நடக்கும். ஆண்டவர் வந்து நம்மை தண்டிக்கும் போது, ஆண்டவர் சிட்சிக்கும் போது ரெண்டு விதமான காரியம் நடக்கும். ஒண்ணு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் அதிகமான கடினமாய் மாறுவார்கள். சிலர் எப்படி மாறுவாங்கன்னா இன்னும் லெகுவாய் மாறுவார்கள். நம்ம வளர்த்துற பிள்ளைகளே பாருங்க, நம்ம கண்டிக்கும் போது சில பிள்ளைகள் நீங்க கண்டிக்க கண்டிக்க எப்படி மாறுவாங்க சொல்லுங்களேன்? திட்ட திட்ட நிறைய பேரு ரொம்ப அவங்க ரொம்ப வித்தியாசமா மாறிடுவாங்க. அப்படி.